Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய நம்ம ஃபஸ்ட்டு லெசன் வந்து இன்றைக்கி கிளாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படிங்கிற ஒரு லெசன் நமக்கு சிக்ஸ்த்தில் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ கற்றலின் நோக்கங்கள், நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கற்றலின் நோக்கங்கள் அப்படிங்கிற விஷயத்தை என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பன்முகத்தன்மையினை பொருளறிதல், இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை புரிந்து கொள்ளுதல், நம்மை சுற்றி இருப்பவருடன் நலமான அணுகுமுறையினை மேம்படுத்துதல், வழிபாட்டு நம்பிக்கை முறையில் உள்ள வேறுபாடுகளை புரிந்து கொள்ளுதல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கற்றலின் நோக்கங்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை அறிந்து அதற்கு மதிப்பளித்தல். ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள ஒரு நாடாக இருக்குது. ஸோ இதில் நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். பன்முகத்தன்மையை அறிதல். ஸோ இதில் பாருங்கள், நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுவே பன்முகத்தன்மை எனப்படும். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்தில் பிரிஞ்சிருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையை பின்வரும் தலைப்புகளில் காணலாம். நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமயம், அதாவது நீ வேறு கேஸ்ட்டு நான் வேறு கேஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி சமயத்திலையும் சமூகத்திலையும், அதே மாதிரி மொழி, நம்ம வந்து தமிழ் பேசுகிறோம். ஸோ வெளிநாடுகள்லாம் வேறு மொழி பேசுவாங்க, வேறு ஸ்டேட்லலாம் ஹிந்தி, கன்னடாலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது போல் பல்வேறு வகையான பன்முகத்தன்மை வந்து இந்தியா வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். இவ்வனைத்தையும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா ஒரு துணைக்கண்டம். ஸோ இது வந்து ஒரு புக் பேக் கொஷினாக நம்ம கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதனாலனா ஆறுகள், காடுகள், சமவெளிகள், பள்ளத்தாக்குகள் போன்ற பல்வேறு இயற்கை அமைப்புகள் வந்து இருக்கனால இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள். ஸோ இது நமக்கு தெரியும். நம்ம பொருளாதார நடவடிக்கைகள் எடுத்துகிட்டா நமக்கு தீர்மானிக்கிறது நிலவியல் மற்றும் காலநிலை. ஸோ முக்கியமான ஒரு பாக்ஸ் கொஷின், ஸோ ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. அதிக மழை பொழியும் பகுதி எங்கன்னா மேகாலயா. மேகாலயாவில் மவுண்ட் சின்ரம். ஸோ மேகம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மௌனமாக தான் இருக்கும். சரியா? மேகாலயா மவுண்ட் சின்ரம். அதிக மழை பொழிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும்? மேகம் வந்து மௌனமாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகாலயாவில் மவுண்ட் சின்ரமில் அதிக மழை பொழியும் பகுதி நமக்கு இருக்குது. சரி, ஓகே சார். குறைவான மழை பொழியும் பகுதி எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான். ராஜஸ்தானில் ஜெய்சால்மர். ராஜானாலே ஜெய், ஓகேங்களா? ராஜானாலே ஜெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகம் மௌனம், மேகாலயா மவுண்ட் சின்ரம், ராஜஸ்தான். ராஜானாலே ஜெய், குறைவான மழை பெறும் பகுதி அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஸோ தமிழ்நாட்டில் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது அதிக மழை பெறும் பகுதி சின்னக்கல்லார், ஓகேங்களா? ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சின்னக்கல்லார். ஸோ இது நம்ம பின்னாடி 10th ஜாகிரபியில் வரும்போது பார்க்கலாம். ஸோ சின்னக்கல்லார் இது எங்கே இருக்குது அப்படின்னா நீலகிரி அதாவது வால்பாறை பக்கமாக இருக்குது. வால்பாறை அருகில் உள்ள சின்னக்கல்லார் தமிழ்நாட்டில் அதிக மழை பெறும் பகுதி. இது சமூகம் என்பது ஒரு நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடமாகும். சமூகம்னா என்னது? ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்தியா ஒரு மதச்சார்பு அற்ற நாடு, ஓகேங்களா? இந்தியா என்னன்னா மதச்சார்பு அற்ற நாடு. இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம், ஓகே? எந்த மதத்தையும் நம்ம பின்பற்றலாம். நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம். அரசு வந்து இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டளையுமே வந்து அரசு வந்து பிறப்பிக்கலை. ஸோ இது பாருங்கள், இது ஒரு புக் பேக் கொஷினாக இருக்குது நமக்கு. ஸோ இந்தியாவில் என்னென்ன மதங்கள் இருக்குன்னு பாருங்கள். இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம். ஸோ இல்லைங்களா, நமக்கு புக் பேக்கில் கான்ஃபூசியஸ் மதம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம இந்தியாவில் கிடையாது, அது வந்து சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு மதம். அடுத்தது ஒரு சமூகத்தோட அடிப்படை அழகு என்ன அப்படின்னு பார்க்கும்போது குடும்பம் தான். ஸோ குடும்பம் என்பது இரு வகைப்படும், கூட்டு குடும்பம், தனி குடும்பம். ஸோ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சமூகத்தின் அடிப்படை அழகு என்ன அப்படின்னு கேட்கும்போது நமக்கு குடும்பம். ஸோ பல்வேறு வகையான பண்டிகை நம்ம தமிழகத்தில் கொண்டாடக்கூடிய பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், அதாவது கேரளக்காரங்க கொண்டாடுறதுன்னா ஓணம், ஸோ மிலாடி நபி, புத்த பூர்ணிமா, இந்த மாதிரி பல்வேறு வகையான பண்டிகைகள் நம்ம கொண்டாடுறோம். ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நமக்கு நம்ம இப்போ தான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்குள்ளே வரோம். ஸோ இந்தியாவில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா 122 முக்கிய மொழிகளையும் 1599 பிற மொழிகளையும் கொண்டிருக்கு. ஸோ இது எப்படின்னா 122 ஞாபகம் வச்சுக்கோங்க, 1599, 1599, 1599 அப்படி படிச்சுக்கலாம். 1599, 122, ஓகேங்களா, 122. ஸோ இந்தியாவில் 4 வகையான மொழி குடும்பம் இருக்குது. என்ன அப்படின்னா இந்தோ ஆரியன்ஸ், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபெத்தியன் ஆக 4 முக்கியமான மொழி குடும்பம் தமிழ் மொழியானது. இதில் வந்து பழமையான திராவிட மொழி எதுனா தமிழ், ஓகேங்களா. 4 மொழி குடும்பம் இருக்குது. ஸோ எத்தனை மொழி குடும்பம்னா 4 மொழி குடும்பம். இதை நீங்கள் இன்ஸ் மாதிரி கூட எடுத்து வச்சுக்கலாம். 122, 122 முக்கிய மொழி, 1599, 1599. ஸோ 4 மொழி குடும்பம். ஸோ அந்த மொழி குடும்பம் என்னென்ன அப்படின்ட்டு நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் இருக்கிறது பாருங்கள், ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ இது குரூப் 4ல் அடிக்கடி கேட்டுக்கூடிய ஒரு கொஷின் தான். ஸோ 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக இருக்குதுங்க. 2004ஆம் ஆண்டு இந்திய செம்மொழியாக, அதாவது செம்மொழிகள்ன்ற வகைப்பாட்டையே 2004 தான் உருவாக்குறாங்க. ஸோ உருவாக்கிய அந்த வருடமே தமிழ் ஃபஸ்ட்டு தமிழை வந்து பார்த்திங்கன்னா செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 2004 தமிழ், 2004 தமிழ், 2005 வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ்கிரிட். ஓகேங்களா? சமஸ்கிருதம் வந்து 2005, கன்னடமும் தெலுங்கும் 2008. ஸோ கன்னடம் தெலுங்கு 2008 வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம். கன்னடம் தெலுங்கு 2008, தெலுங்கு கன்னடம் 2008. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மலையாளம். ஓகேங்களா? மலையாளம் வந்து பார்த்திங்கன்னா 2013. ஓகேங்களா? 2013 மலையாளம். ஸோ ஒரியா அல்லது ஒடிஷா வந்து 2014ங்க. ஓகேங்களா? 2014. ஸோ இதில் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. 10th புக்கில் நம்ம 2014 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் 2014 தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நம்ம போட்டுடலாம். 2016 நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ப்ரிஃபரன்ஸாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ மொத்தம் 5 மொழிகள். இப்போ வந்து 7 மொழிகளுக்கு மேலே நமக்கு செம்மொழி அறிவிச்சிட்டாங்க. ஸோ 5. ஓகேங்களா? 5 கடைசியில் 5 வந்தால் சமஸ்கிருதம். ஓகேங்களா? சமஸ்கிருதம். 4 வந்தால் 4 திசைக்கும் தமிழ் வந்து பரவணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 கன்னடம் மலையாளம். சரிங்க. தெலுங்கு கன்னடம், தெலுங்கு கன்னடம் 2008. மலை. ஸோ 3 வேளையும் மலை ஏறணும். கடைசியில் 3 வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் 3னா 3 வேளை மலை ஏறணும். ஸோ ஒடியா, ஒடிசா, ஒடிசா அப்படின்னா 14, கடைசியில் 14, 4 வரும். 4 வந்தால் ஒடிசா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 செம்மொழிகள். ஸோ இது கேட்பாங்களா அப்படின்னா இதோட ஆர்டர் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஹிந்தி பார்த்தலாம். 43.63. ஸோ 43.63, 43.63. ஸோ ரைமிங்காக வருது. தமிழ் நமக்கு 5.89, 5.89. ஸோ 5.89, 5.89. ஹிந்தி 43.63, 63% இது. ஓகேங்களா? இது நம்ம பர்ஃபெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதோட ஆர்டர் கேட்கும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹிந்தி, இந்தியாவுக்கு வாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹிந்தி வங்காளம், இந்தி வங்காளம், கடைசி தான் நமக்கு தமிழ் வரணும், தமிழ் வரணும். ஸோ இந்தியாவுக்கு வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மராத்திங்க. இந்த ஆர்டரை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. மராத்தி கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு. ஓகேங்களா? கடைசியாக தான் தெலுங்கு வரணும். ஸோ நம்ம ஹிந்தி தமிழ் வந்து பர்ஃபெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். 43.63, தமிழ் வந்து 5.89. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவுக்கு வாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் இந்தியாவுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மராத்தி 7.09, மராத்தி 7.09, தெலுங்கு 6.93, 6.9. ஸோ இந்த ஹிந்தியும் தமிழும் நம்ம பர்ஃபெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வங்காளம் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். 8.30, 8.30. மற்ற எல்லாமே கேட்டுடலாம். ஸோ ஈஸியாக நம்ம போட்டுடலாம். பர்சன்டேஜோட நமக்கு இந்த ஆர்டர் தான் முக்கியம். பர்சன்டேஜோட ஆர்டர் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி, கடைசியில் தமிழ். ஸோ இந்தியாவுக்கு வாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கு வாங்க தமிழ் பேசணும், கடைசியாக தான் தமிழ் பேசணும், கடைசியாக தமிழ் பேசணும். இந்தியாவுக்கு வாங்க. மராத்தி தெலுங்கு, மராத்தி தெலுங்கு, மராத்தி தெலுங்கு. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம ஷார்ட்கட்டையே மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட்கட்டு நம்ம எப்போவுமே போடக்கூடாது. ஸோ அடுத்தது பண்பாடு என்ற சொல்லானது மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை, கட்டிடக்கலையோட பாரம்பரியத்தை தான் குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பண்பாடு அப்படிங்கிற சொல் வந்து மக்களோட உடை, உணவு முறை இதை பற்றியெல்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது.
ஸோ அடுத்தது இந்தியாவில் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம். ஸோ டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 38 டிஸ்ட்ரிக். ஸோ தமிழ்நாட்டில் 38 டிஸ்ட்ரிக். ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானது என்னென்னா, இந்தியாவில் இதுவரை 60% கல்வெட்டு சான்றுகள் தமிழ்நாட்டில். ஸோ 60% நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்தாச்சு நம்ம புகழ்பெற்ற நடனங்கள், இசைகள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ ஈஸியாக இருக்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஈஸியாக இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஸோ வந்து பாருங்கள், மணிப்பூர், மணிப்பூர்னா ஒன்றுங்க, மணிப்பூர்னா மணிப்புரி, மணிப்பூர்னா மணிப்புரி. ஈஸியாக இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். மணிப்பூர், மணிப்பூர்னா மணிப்புரி, மணிப்பூர்னா மணிப்புரி. ஒடிசானா ஒடிசி, ஒடிசானா ஒடிசி. ஸோ இது ரெண்டும் நம்ம படிக்க வேணாம். மணிப்பூர்னா மணிப்புரி, ஒடிசானா ஒடிசி, ஒடிசானா ஒடிசி, ஒடிசானா ஒடிசி. ஸோ அடுத்து தமிழ்நாடு நமக்கு தெரியும் பரதநாட்டியம், தமிழ்நாடுன்னு தெரியும் பரதநாட்டியம், பரதநாட்டியம் தமிழும் பரதநாட்டியம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா, வட இந்தியாக்காரன்னு பார்த்தா கதையை முடிச்சிருவான். வட இந்தியாக்காரன் கதையை முடிச்சிருவான். வட இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கதையை முடிச்சிருவான். கதக் ஞாபகம் வச்சுக்கோங்க, கதக் ஞாபகம் வச்சுக்கோங்க, கதை முடிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அசாம், அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம், அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம் சத்திரிய. ஸோ அசாம்னா சத்திரியம், அசாம் அசாம் அசாம்னா அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம், அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, கர்நாடகா நாடகம் பார்த்துட்டே இருந்து திடீர்னு ஒருத்தன் வந்து காரில், கர்நாடகானா காரில் ஒருத்தன் நாடகமே பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு என் எக்ஸை காணாமல் போயிடுச்சு. காரில் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோம், திடீர்னு நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது என் எக்ஸை காணோம், எக்ஸை காணோம், கர்நாடகா எக்ஸை காணோம், எக்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சும்மா ஒரு ஷார்ட்கட்டுக்காக. கேரளா, கேரளா கதகளி நமக்கு தெரியும், சரிங்களா? கேரளானா கதகளின்றது நமக்கு தெரியும். அடுத்தது ஆந்திர பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் ஆந்திரானா ஆந்திர பிரதேஷ்னா எந்தர்ரா, எந்தர்ரா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திரா, இந்திரன் குச்சிப்புடி. ஸோ எந்தர்ரா குச்சிப்புடிக்கலாம். ஆந்திரானா எந்தர்ரா குச்சிப்புடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்தர்ரா குச்சிப்புடி. ஸோ சிம்பிளாக பாருங்கள், மணிப்பூரினா மணிப்பூர், ஒடிசானா ஒடிசி, ஒடிசானா ஒடிசி. ஸோ அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம். வட இந்தியா போனால் கதையை முடிச்சிடுவான். கார் வந்து நாடகம் பார்த்தோன்னா எக்ஸா காணோம், எக்ஸா காணோம். கேரளா கதகளி, தமிழ்நாடு பரதநாட்டியம், ஆந்திரா எந்தர்ரா, எந்தர்ரா குச்சிப்புடி, எந்தர்ரா குச்சிப்புடி. ஸோ ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸியாக நம்ம இதை படிச்சிடலாம். ஸோ அதேமாரி பாருங்கள், இந்த பாக்ஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது நம்ம பாயிண்ட் போட்டு எழுதி வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து வேணால் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். ஸோ எல்லாமே தெரியும். கேரளா, கேரளா பாருங்கள், தெய்யம், தெய்யம் மோகினி. ஸோ கேரளானாலே பெண்கள், பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா மோகினி மாதிரி இருப்பாங்க. தெய்யம், ஸோ தெய்யம் ஞாபகம் வச்சுக்கோங்க, தெய்யம் மோகினி. ஸோ கேரளானாலே தெய்யம் மோகினி, மேலே கதகளி. ஸோ தெய்யம் மோகினி கதகளி. ஸோ அடுத்து பாருங்கள், ஈஸி ஈஸி. பஞ்சாப்னா பாங்கரா, பஞ்சாப் பாங்கரா, பஞ்சாப் பாங்கரா. குஜராத், ஸோ தாண்டியா ஆட்டமாடின்னு ஒரு பாட்டு வரும். தாண்டியானா குஜராத், குஜாலா இருந்தால் குஜரா இருந்தால் தாண்டியா. கார்ஃபா, கார்ஃபா தாண்டியா, கார்ஃபா தாண்டியா. தாண்டியா ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குஜாலா இருக்கும்போது தான் ஆடுவோம். ஸோ குஜராத்னா குஜால் ஞாபகம் வச்சுக்கோங்க, குஜால் கார்ஃபா தாண்டியா, கார்ஃபா தாண்டியானா குஜால் கார்ஃபா தாண்டியா ஞாபகம். ராஜஸ்தான் ராஜா, ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களி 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 கலிஃபெலியா கல்ஃபெலியா கூமர் கூமர். ஸோ ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோமராக இருக்க மாட்டார். கூமர்னா டோமர் ஞாபகம் வச்சுக்கோங்க. டோமராக இருக்க மாட்டார். அவருக்கு களி சாப்பிடணும். எப்போவுமே வந்து களி சாப்பிட்டா தான் அவருக்கு வந்து தூக்கம் வரும். கலிஃபேலியா கலிஃபேலியா கூமர் கலிஃபேலியா கூமர். ஸோ உத்தரகாண்ட் காண்டாயிடுச்சு, எனக்கு காண்டாயிடுச்சுன்னா சோழியை முடிச்சிருவேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காண்டாயிடுச்சுன்னா சோழியை முடிச்சிருவேன், காண்டாயிடுச்சுன்னா சோழியை முடிச்சிருவேன். அசாம் அசால்ட்டாக பிகில் ஊதிடுவோம். நமக்கு என்னது அசால்ட்டாக சத்தியம், சத்தியம் வந்து என்னது அசால்ட்டாக சத்தியம் பண்ணால் நமக்கு பிகில் ஊதிடுவாங்க. பிகி அசாம்னா பிகி, அசாம்னா பிகி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அசாம்னா பிகி. இன்னொன்று நம்ம என்ன பார்த்தோம் மேலே, அசால்ட்டாக சத்தியம் பண்ணலாம். சத்ரியா சத்ரியா பிகி. அசாம்னாலே நமக்கு சத்ரியா பிகி. ஸோ அசால்ட்டாக நீ சத்தியம் பொய் சத்தியம் பண்ணால் உனக்கு பிகில் ஊதிடுவாங்க. அசால்ட்டாக சத்ரியா, ஓகேங்களா, சத்ரியா பொய் சத்தியம் பண்ணால் நமக்கு பிகில் ஊதிடுவாங்க. அசால்ட்டாக சத்ரியா, அசால்ட்டாக. காண்டானா காண்டானா சொல்லி முடிச்சிருவாங்க. அடுத்து யூபி, யூபினா ராசலீலா. உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம்னா ராசலீலா. லீலா லீலா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு உத்தரப்பிரதேசம். யூபினா அப்பு கீழே, கீழே வந்து பார்த்தோன்னா ராசலீலா, லீலா வந்து பாட்டு பாடுவாங்க. கீழே கீழே யூபினா அப்பு கீழே ராசலீலா. ஸோ இப்போ பாருங்கள், ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். ஸோ அசால்ட்டாக சத்தியம் பண்ண பொய் சத்தியம் பண்ணால் பிகில் பிகில் ஊதிடுவாங்க. பிகி காண்டானா சொல்லியை முடிச்சிடலாம். யூபினா அப்பு ராசலீலா லீலா. ராஜஸ்தானுக்கு களி கலிஃபெலியா கூமர் கூமர். குஜராத் குஜராத் இருந்தால் தாண்டியா கார்ஃபா கார்ஃபா தாண்டியா. பஞ்சாப்னா பாங்கரா, பஞ்சாப்னா பாங்கரா தெரியும். கேரளானா தெய்யம் மோகினி, ஓகேங்களா? தெய்யம் மோகினி கதகளி கதகளி. தமிழ்நாட்டில் நமக்கு நடனம் கண்டிப்பாக எல்லாமே நடனம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக படிக்கலாம். ஸோ நம்ம இதை மனப்பாடம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து ஈஸியாகவே நம்ம படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், இந்தியா பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற ஒன்றால் நம்ம அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஸோ நாட்டுப்பண்ணாக இருக்குது. ஸோ இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடாக இருக்குது. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த ஒரு நாடாக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது சொல்கிறாங்க. நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் Discovery of India, Discovery of India நூல் எழுதுனது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலை எழுதுனது யாருன்னா ஜே நேரு, ஜே நேரு ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொற்றொடர் கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள். ஸோ எந்த புக்கில் கூறுறாங்க, எந்த புக்கில்னா Discovery of India, Discovery of India அப்படிங்கிற ஒரு நூலில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இந்த சிம்பிள் தான். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள், இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம். ஸோ இனங்களின் அருங்காட்சியகம்னு எந்த ஸ்டேட் சொல்கிறாங்கன்னா இந்தியா தான் சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவை இனங்கள் அருங்காட்சியகம் யார் சொல்கிறாங்கன்னு கேட்பாங்க. VS Smith, VS Smith அவர் தான் சொல்லியிருக்காரு. VS Smith வந்து பார்த்திங்கன்னா இனங்களின் அருங்காட்சியகம், இனங்களின் அருங்காட்சியகம் வந்தாலே VS Smith, VS Smith அவர்கள் இனங்களின் அருங்காட்சியகம் எந்த ஸ்டேட் சொன்னாரே இந்தியா, நம்ம இந்தியாவை சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 122, 122 முக்கிய மொழி 1599, இப்போ 1599, 1599. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லெசன் தான். இந்த வீடியோ ஒரே ஒரு டைம் நீங்கள் கேட்டோம்னா கண்டிப்பாக ஈஸியாக எல்லா கொஸ்டின்ஸும் உங்களால் அடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தலாம், சரிங்களா?
ஸோ எல்லாருமே ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் பாருங்கள். புக் பேக்கு இந்தியாவில் டேஸ் மாநிலம் டேஸ் என்பது. ஸோ இது நமக்கு தெரியும் 28 8 தான். ஸோ 28 20 தான். இப்போ இந்தியா ஒரு டேஸ், இந்தியானா துணைக்கண்டம் நான் பார்த்தாச்சு. அதிலே இந்தியா ஒரு துணைக்கண்டம். எதனால்? நிலப்பரப்பு, ஆறு, ஏரி, ஸோ இதெல்லாம் இருக்கனால இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம். அதிக மழைப்பொழிவு மவுண்ட் சின்ட்ரோம் எங்கே? மேகாலயா. மவுண்ட் சின்ட்ரோம் மேகாலயா. குறைவு எங்கே? ராஜஸ்தான். RH Rajasthan. Jaisalmer, Jaisalmer தான் குறைவு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது எந்த மதம் இந்தியாவில் நடைமுறை? சீக்கிய மதம் இருக்குது, ஜொராஸ்ட்ரிய மதம் இருக்குது, இஸ்லாமிய மதம் இருக்குது. கன்ஃபியூசிய மதம் கிடையாது. கன்ஃபியூசிய மதம்னா யார்? சீனாக்காரங்க தான் தாடி விட்டு கன்ஃபியூசிய மதத்தை பின்பற்றுறவங்க யாருன்னா சீனாக்காரங்க, சீனாக்காரங்க. ஓகேங்களா? ஸோ சீனா தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூசிய மதம் எங்கே இருக்குது? சீனாவில் இருக்குது, சீனாவில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு புக் பேக் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் எந்த இது அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழினா 22, 22. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 8வது அட்டவணை. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. 8வது அட்டவணை, 8வது அட்டவணையில் 17வது பகுதி, 17வது பகுதி 22வது அட்டவணை மொழிகள் பற்றி நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓணம், ஓணம் எங்கன்னா கேரளா. ஓணம் பண்டிகை கேரளாவில் கொண்டாடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோகினி, மோகினி மாதிரி எங்கே இருப்பாங்க? கேரளா பெண்கள், கேரளா பெண்கள் மோகினி மாதிரி இருப்பாங்க. ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியானா Jawaharlal Nehru. Discovery of India Jawaharlal Nehru. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? வேற்றுமையில் ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை சொன்னவர் யாரா? ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொன்னவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ VS. Smith இந்தியாவை எந்த நாட்டை இந்தியாவை என்ன சொல்றாரு? இனங்களின் அருங்காட்சியகம், இனங்களின் அருங்காட்சியகம் சொல்றாரு. ஸோ ஒரு பகுதியின் டேஸ் நடவடிக்கைகள் அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. ஸோ பொருளியல். ஸோ நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் காரணங்கள் தான் நமக்கு முக்கியம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துன்னா பொருளியல். மிக குறைந்த மழைப்பொழிவு எங்கே தெரியும் நமக்கு? ராஜஸ்தான், ராஜஸ்தான் RH Rajasthan. Jaisalmer Jai ராஜானா ஜெய் ஜெய். தமிழ் எப்போனா 2004, 4 திசைக்கும் தமிழ் பண்ணு. கடைசி எழுத்து 4, 2004, 2004. பிகு, பிகுனா அசால்ட்டா, அசால்ட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணணும். அஸ்ஸாம். சரிங்களா? அஸ்ஸாமு அசால்ட்டாக சத்தியம் பண்ணணும், சத்தியம் பண்ணணும், அசால்ட்டாக சத்தியம் பண்ணணும், பொய் சத்தியம் பண்ணக்கூடாது. பிகில் ஊதிடுவாங்க, பிகில் ஊதிடுவாங்க. ஸோ நீக்ரோட், நீக்ரோட்னா இந்திய இனம், நீக்ரோட்னா இந்திய இனம். கடற்கரை பகுதி, கடற்கரை பகுதி என்ன பண்ணுவாங்க? மீன் பிடிப்பாங்க. ஜொராஸ்ட்ரியம், ஜொராஸ்ட்ரியம் வந்து மதம், வேற்றுமை ஒற்றுமை இந்தியா. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பொறுத்துக்க, ஈஸியான ஒரு லெசன். ஈஸியாக கிட்டத்தட்ட 20 நிமிஷத்தில் லெசனை முடிச்சிடலாம். ஒரு முறை படிச்சுட்டு திரும்ப பாருங்கள், திரும்ப பாருங்கள். சும்மா இருக்கும்போது திரும்ப பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் இந்த லெசனை படிச்சுட்டு நம்ம அரை மணி நேரத்தில் ரிவிஷன் கூட நம்ம பண்ணிடலாம். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்தலாம். So Meghalaya Mount syndrome, Meghalaya Mount syndrome அதிக மழை, அதிக மழை. ராஜஸ்தான் ஜெய்சல்மர் குறைவு, குறைவு. ஸோ இதெல்லாம் முக்கியமானது, முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 122 முக்கிய மொழி, 1599, 4 மொழி குடும்பம், 4 மொழி குடும்பம். நம்ம இந்திய ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆர்க்டிக், சீன திபெத்தியன், சீன, ஓகேவா? ஸோ அடுத்து செம்மொழியாக எப்போ அறிவிச்சாங்க? எப்போ? தமிழ் வந்து 2004, தமிழ் 2004, அது வந்து 2005, 2008, மலையாளம், கன்னடம், மலையாளம் ஒடிசா 2013, 2014 ஒடிசா, மலையாளம் வந்து 2013, 2013. ஸோ இதில் இந்தி 43.63, 5.89. இந்தியாவுக்கு வாங்க, கடைசியாக தான் தமிழ் பேசணும், இந்தியாவுக்கு வந்துடணும். மராத்தி, தெலுங்கு, மராத்தி, தெலுங்கு. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நடனம் வந்து பார்த்திங்கன்னா நடனமும் நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஓகேங்களா? மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி, வட இந்தியா, வட இந்தியாக்காரன் கதையை முடிச்சிடுவோம். அசால்ட்டாக சத்தியம் பண்ணோம், அசால்ட்டாக சத்தியம் பண்ணோம். நாடகம் பார்த்துட்டு காரில் போனால் எக்ஸகானம், எக்ஸகானம், எக்ஸகானம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கேரளா வந்து பார்த்திங்கன்னா கதகளி, பரதநாட்டியம், இது தெரியும், இது தெரியும். அடுத்து கேரளா தெய்யமோனி, தெய்யமோனி. குஜராத், குஜராத் கார்ஃபா தாண்டியா, குஜராத் கார்ஃபா தாண்டியா. ராஜஸ்தான் வந்து களிகுமார், களிகுமார். யூபினா அப்புல லீலா, லீலா, லீலா. காண்டு, காண்டானா சோழியை முடிச்சிடும், காண்டானா சோழி முடிச்சிடும். அசாம், அசாம் பிஹி. ஸோ வேற்றுமை ஒற்றுமை சொன்னது ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள். இனங்கள் அருங்காட்சியகம் இந்தியாவை சொன்னது VS Smith. So ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு, வேறு எப்படி உங்களுக்கு டீச் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக தெரிவிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து செகண்டு லெசன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து சந்திக்கலாம். Thank you.